நம்ம உம்மத்துல வந்து செருப்பு போட்டு தொழுகிறதுக்கு தடையில்லாத விளைக்கணும், சுத்தமா இருக்குமே. அதுக்காக வேண்டி மொசைக்கில போட்டு ஒரு இடத்துல செருப்பு போட்டு உள்ள போயிடாது. அந்த அந்த அதை அசிங்கப்படுத்திடக்கூடாது இல்லையா? மண்தரைகளா இருக்கு, மண்ணில ரோட்ல போறோம். அது ஏன் ரசூலுல்லாஹ் செஞ்சு காட்டுறாங்கன்னு சொன்னா, வெளியில போறோம், தொழுக நேரம் வந்து காரணி பார்த்து ரோட்ல தொழுவோம். அப்ப அந்த செருப்பு கல்லு முள்ளுமா இருக்கு, செருப்பு போட்டு தொழுகிட்டு போயிடலாம். கழட்டி வெளியே கலாண்டு போயிருவாங்கன்னு இருக்குது, திருட்டு போயிருவாங்க தொழுகிட்டு இருக்கும்போது. அந்த மாதிரி எல்லாம் ஒரு அடிப்படை இருக்கும்போது சுத்தமா இருக்குதா போட்டு தொழுகிட்டு போங்க, ஷூ உடவே தொழுவுங்க, செருப்பு போட்டு தொழுவுங்க, தப்பு இல்லை. அப்படிதான் எடுத்துக்கணும். அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஒரு அடிப்படை விளைவிக்கணும்னு அல்ல என்னன்னு தான் கேட்டான். கைத்தடின்னு சொல்லி முடிக்க வேண்டியதானே. அவர்கிட்ட கேட்ட கேள்வி என்ன? உன்னுடைய கையில இருக்கிறது என்ன? கைத்தடி. இவர் என்ன பண்றாரு? அதுக்கு மேல வியாக்கியானம் கொடுக்குறாரு. இந்த கைத்தடி இருக்குத, இது வந்து இலை பறிச்சு போடுவேன், இது ஊண்டிக்கிருவேன், வேற வேற வேலைகள்லாம் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு கைத்தடிக்கு வியாக்கியானம் பண்றாரு. என்னன்னு கேட்டா என்ன கையில என்ன பேனா, பேனா இதான் பேனா, இதை கொண்டு நான் தபால் எழுதுவேன், இதை கொண்டு கட்டுரை எழுதுவேன்னா இது என்னதுக்கு தேவையில்லாம அப்படின்னு சொன்னா, அப்படி ஒரு இதுக்கு ஒரு என்னன்னு கேட்டா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இறைவன்ட்ட பேசுறத வந்து கொஞ்சம் ரொம்ப நேரம் நீடிக்க ஆசைப்படுறாங்களாம். அதாவது அல்லாட்ட பேசுற வாய்ப்பு லேசா கிடைக்கும், நம்ம என்னதான் கொஞ்சம் இருப்போம், இது என்னன்னு டக்குன்னு முடிஞ்சிடக்கூடாது. அல்லாஹ்வோட அந்த உரையாடுகிற அந்த இன்பத்தை கொஞ்சம் கூடுதல் நேரம் வந்து அதை பெறுவதற்காக என்ன பண்றாங்க, அப்படி வந்து வள வளன்னு சொன்னாங்க என்று என்ன செய்யறாங்க, சில ஆளுக்கு வியாக்கியானம் சொல்லியிருக்கிறாங்க. வியாக்கியானம் தான் அது, அது உடன்பாடாக ஏற்றுட்டு போலாம், ஏற்று விட்டு போயிடலாம். இது ஏற்றுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. ஏன் இப்படி பேசினார்கள் என்பதற்கு இது நம்மளே பேச மாட்டோம், இப்படி கேட்டதுக்கு தானே பதில் சொல்லுவோம். எதுக்கு பேசினாங்கன்னா, அல்லாட்ட பேசும்போது மாதிரி காண கிடைக்காத ஒரு பாக்கியம் கிடைக்கும் பொழுது அதை வந்து நீடிக்கணும், ரொம்ப நேரம் நீடிக்கணும்னு ஆசைப்படுறது மனிதனுடைய இயல்பு. அந்த இயல்பை ஒட்டி அவர்கள் பேசியிருப்பார்கள் சொல்லி அதுக்கு சில பேர் விளக்கம் கொடுத்திருக்காங்க. விளக்கம் தான் இது, இது Hadhees எல்லாம் கிடையாது. அடுத்தது வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை செய்யறாங்க. என்ன பிரார்த்தனை பண்றாங்க? ஃபிரௌன் தப்போன்னு சொன்ன உடனே ஒரு அழகான பிரார்த்தனை, ரெண்டா பிரிச்சுக்கணும். ஒண்ணு வந்து ஹாரூனையும் துணையாக சொன்னாங்க பாருங்க, அந்த பிரார்த்தனை நம்ம போய் கேட்க இயலாது. இப்ப அதுக்கு முந்தைய விஷயம் வரைக்கும் உள்ள பிரார்த்தனை இருக்கு பாருங்க, அதை நாமளும் இன்னைக்கு அல்லாட்ட கேட்கலாம். ஒரு சத்தியத்தை எடுத்து சொல்றோம், மார்க்கத்தை பிரச்சாரம் பண்ண போறோம், இந்த சொற்பொழிவுக்கு உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்க போறாங்க. அந்த சொற்பொழிவுக்கு முன்னாடி இறைவன்ட்ட இதை நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும். மூசா நபியை ஃபாலோ பண்ணி அழகான முறையில் நான் சொல்வதற்கு எனக்கு வந்து வாய்ப்பு தான் கேட்கறதுக்கு ஒரு நபி பயன்படுத்தின வார்த்தை இது. என்ன பண்றாங்க? ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி, என்னுடைய இதயத்தை நீ விரிவாக்கு, வயஸ்ஸிர் லி அம்ரி, நான் ஏற்றுக்கொண்ட பணியை எளிதாக்கு, வஹலுல் உக்தத்த மின் லிசானி, என் நாவில் உள்ள அந்த சிக்கல்களை அவிழ்த்து விடு, யஃப்கஹு கௌலி, என்னுடைய சொல்லை அவர்கள் புரிந்து கொள்வதற்காக என்று நம்ம மூசா நபி கேட்ட மாதிரி நம்ம அல்லாஹ்ட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம்னா அது ஒரு சுன்னத். மூசா நபி செஞ்ச இந்த பிரார்த்தனை வந்து நம்ம செய்யக்கூடாதுன்னு தடையெல்லாம் கிடையாது. கூடவே ஹாரூன் அனுப்புன்னு சேர்த்து கேட்டுறாது, அதான் ஒரு பர்சனல் விஷயம். அதுக்கு பின்னாடி வருது ஒரு பர்சனல் விஷயம். அவர் ஹாரூனை நீங்க கேட்க இயலாது, அது வரைக்கும் நிறுத்திக்கணும். ஹாரூனை கூட அனுப்பு, அவரை பக்கபலமாக்கு அப்படின்னு சொல்லி சேர்த்து கேட்டுற, இதை நிறுத்திக்கிறீங்க. எப்பவோ கவுளி, என்னுடைய சொல்ல வழங்குறதுக்காக பண்ணியாச்சு. இப்ப மூசா நபிக்கு வந்து அந்த நாக்குல அந்த முடிச்சுன்னு சொல்றாரு, நாக்குல ஒரு சிக்கல் இருக்குங்கிறார். நாக்குல சிக்கல் என்பதற்கு பல வியாக்கியானம் கொடுக்குறாங்க. என்ன வியாக்கியானம்னு கேட்டா, ஒரு நாள் ஃபிரௌன் வந்து அவனா எடுத்து வளர்த்தான். ஃபிரௌன் வந்து இந்த ஆத்துல போட்ட உடனே, கடல்ல போட்ட உடனே அந்த கடற்கரையில ஒதுங்கினவன எடுத்து வளர்க்கிறான். அவன் தான் எடுத்து வளர்க்கிறான். வளர்க்கக்கூடிய நேரத்துல என்ன பண்றாரு, மூசா அலைஹிஸ்ஸலாம் கை குழந்தையா இருக்கும் பொழுது ஃபிரௌனுடைய தாடியை பிடிச்சி இழுத்து குழந்தையா இருக்கும்போது ஒரு மிதி விட்டாராம் வயிற்றுல, நெஞ்சில. விட்டோம் அவனுக்கு கோவம் வந்துருச்சான், இது என்ன பெரிய சீத்தானா இருக்குது, நம்ம குழந்தை எடுத்து வளர்த்தா சீத்தானே வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொல்லணும்னு சொல்லி அவர் ஃபிரௌனுக்கு கோவம் வந்துட்டான். கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டோன்னு உடனே அவங்க மனைவி சொன்னாங்களா, கிஸ்ஸா இது கதை, மனைவி சொன்னாங்களா, கொன்றாதீங்க, குழந்தைக்கு என்ன தெரியும், அதுக்கு வந்து பாம்பு தெரியுமா, பழுது தெரியுமா, ஏதாவது வித்தியாசம் தெரியுமா அதுக்கு, அது போய் இப்படி சிரித்ததுக்காக வேண்டி இப்படி கோவப்படுறீங்களன்னு சொல்லி புருஷனை வந்து ஆசுவாசப்படுத்தினுச்சான். இல்ல இல்ல உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பு கங்கு இருக்கிறார், நெருப்பு கங்கையும் ஒரு சாதாரண ஒரு கறி துண்டை எடுத்துட்டு சொன்னானா, இது வந்து எதை எடுக்குன்னு பார்க்கணும், குழந்தைக்கு ரெண்டும் தெரியாதுன்னு தெரியல, அப்ப ஒண்ணும் தெரியும், நெருப்பு கொண்டு நெருப்பு கங்கு தானே பார்க்க நல்லா இருக்கு, அதை எடுத்துருச்சுன்னா ஒண்ணு தெரியாது ஒத்துக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படி கறி எடுக்க போனாங்களாம். ஜிப்ரீல் ஒடியனை வந்து கை வச்சு நெருப்புல வச்சுட்டாராம். ஏன்னா அவன் கொண்டு போடுவான இல்லாட்டி நெருப்பு வச்சு நெருப்பு எடுத்து வாயில போட்டுருச்சு, வாயில போட்டாராம். அதுல இருந்து நாக்கு என்ன ஆயிருச்சான், அது கொண்டலாகி போச்சு கதை. நாக்குல முடிச்சுட்டு வந்துருதுல, நாக்குல முடிச்சுக்கு என்ன பண்ணலாம் அப்படி கற்பனை பண்ணி இப்படி ஒரு பாரதூரமான ஒரு கதையை கற்பனை பண்ணி செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கு Quran லயே Hadhees ல இதுக்கு ஆதாரம் இல்ல. இன்னும் சொல்ல போனா நாக்குல நெருப்பு கங்க வைக்கிறதுனால கொன்னல் ஏற்படாது. கொன்னல் ஏற்படுறது உள்ள உள்ள வேற மிஸ்டேக் காரணமே தவிர, நாக்குல புண்ணு வந்தா நாக்குல காயம் வந்தா பேச்சு திறமை போயிருமா? பேச்சு திறமை போறதுக்கு வந்து உள்நாக்குடைய மேற்று காரணமே தவிர நாக்குல ஏற்படுகிற தழும்புகளோ காயங்களோ ஒருவனுடைய பேச்சு எந்த வகையிலையும் பாதிக்காது. அந்த சயின்ஸ் அறிவும் கிடையாது. கதையை கட்டுற ஆட்களுக்கு சரி நாக்குல நம்ம டெஸ்ட் பண்ணுவோமா, நெருப்பு வச்சா கொன்னல் வந்துருமா ஒருத்தனுக்கு? நாக்குல நெருப்பு கங்க வைக்க கொன்னல்லாம் வராது, புண்ணு வேண்டா வரும். அது ஆறி போனா வழக்கம் போல பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது காலாகாலத்துக்கும் பேசக்கூடிய கொன்னல் வந்துருமா? கொன்னல் வர்றதுக்கு இங்க இருந்து பாஸ்டா வரமாட்டேங்குது, வார்த்தை தான் காரணம். பாஸ்டா வர வார்த்தை வந்து வராத காரணத்தினாலதான் அப்படி இருக்குது. இப்படி ஒரு கதை சொல்லுவாங்க, அது தப்பு. அது கொன்னல் தான் இருந்துச்சுன்னு சொல்ல இயலாது. பேச்சு வரலங்கிற, அதாவது சரளமாக பேச வரல, சபை கூச்சம் இருக்கலாம். சபையில் போய் சொல்றதுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் பேச தெரியும், உங்க இங்க நின்று எல்லாம் பேச வராது, பழக்கம் இல்லாதனால. பழகிட்டா வந்துடும். ஒரு மேடையில் நின்று 10 பேருக்கு முன்னாடி பேசும்போது செய்யும் கை காலெல்லாம் விட விட நடுங்கும். சாதாரணமா எவ்வளவு வேணாலும் பேசிக்கிட்டு இருப்பீங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு புதுசுல அப்படி இருக்கும். புதுசுல ஒரு 2 நாள் 3 நாளைக்கு அந்த மாதிரி எல்லாருக்குமே என்ன செய்யும், அந்த சபை கூச்சம் இருக்கும். ஒருவேளை அதுவா கூட என்ன செய்யலாம், இருக்கலாம், அது மாதிரி கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும் இவர் இந்த அவருக்கு நாக்குல இருந்த கோளாறு இருக்க அது தீர்ந்துச்சா தீரலையா நபியான உடனே அதான் பேச்சு. நபியான பிறகு ஹாரூனத்தை துணைக்கு அனுப்பிட்டோமே, அதனால வந்து இவர் இப்படி கொன்னலாவே இருக்கட்டும், பேச தெரியாம இருக்கட்டும், நல்லா விட்டுட்டானா, அல்லது வந்து அவருக்கு நாக்குடைய அந்த கோளாறு சரி செய்யப்பட்டுச்சான்னு கேட்டா நபியான அந்த செகண்ட் சரியாயிடுச்சு. சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு தான் ஹாரூன் அனுப்புறாங்க தவிர ஹாரூன் மாதிரி இவரும் பேசக்கூடியவர் ஆகிவிட்டார் என்பதும் இதுல விளங்குகிறது. என்ன விளங்குகிறது? அவர் நாக்குடைய முடிச்சு அவிழ்த்திருந்து கேட்கிறாரு, உமது கோரிக்கை கொடுக்கப்பட்டு விட்டதுன்னு நல்லா சொல்றான். அந்த முடிக்கும் போது என்ன சொல்றான்னு கேட்டா எல்லா கோரிக்கையும் சேர்த்து என்னென்ன கேட்டாரு, கூட ஹாரூன் அனுப்புங்கிறாரு, இதயத்தை விரிவாக்குங்கிறாரு, காரியத்தை எளிதாக்குங்கிறாரு, நாக்கள் உள்ள முடிச்சு அவிழ்த்திருங்கிறாரு, துணைக்கு ஹாரூனை சேருங்கிறாரு, அவர் என்னுடைய காரியத்துல பங்காளி ஆக்குங்கிறாரு. இவ்வளவையும் சொல்லி முடிச்சு நல்லா சொல்றான், லக்கது ஊத்தி சூலக்க யா மூசா, மூசாவே உன்னுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு விட்டது, கொடுக்கப்பட்டு விட்டாய். இப்ப என்னாச்சு? இந்த நிமிஷத்திலேயே அவர் பேசக்கூடிய ஹாரூன் மாதிரி பேசக்கூடியவராகத்தான் அனுப்பப்படுகிறாரே தவிர இவர் போய்கிட்டு ஊமை மாதிரி இருக்க, ஹாரூன் மட்டும் பேசுற மாதிரி இருக்க, அப்படி செட்டிங்ல எல்லாம் அனுப்பல. கேட்டதுக்காக வேண்டி ஒரு கேட்டுட்டாரு, ஒரு ஆசைப்பட்டாருன்னு எல்லாம் கொடுத்து விட்டானே தவிர இவரை வச்சுதான் நடத்தணுங்கிற அளவுல அவரை அனுப்பல. அப்படின்னா ரெண்டுமே மைனஸ். அதான் ஹாரூன் அனுப்புனது வந்து அந்த கொன்றுவாங்கிற பயம் இருக்க, அதுவும் நடக்க போறது இல்ல, கேரண்டி கொடுத்தா கொல்ல மாட்டாங்கன்னு பேச்சு துணைக்கு தான் அனுப்ப சொன்னாரு, அதுவும் இல்ல, அதுவும் இல்லாம தான் அனுப்புறான். அப்ப இவரு திருப்திப்படுத்துறதுக்கு மட்டும் கொடுத்தான்னு வழங்குது. இந்த ஹாரூன் நபியை வந்து இவன் மூசா நபியை கொன்னு விடுவாங்க, அந்த நேரத்துல வந்து அவர் அடுத்தாள் வேணும் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் கொடுத்தானா, அதுக்கும் கொடுக்கல. ஏன்னு கேட்டா ரெண்டு பேரையும் நெருங்க முடியாதுன்னு சொல்லிவிட்டான், கேரண்டி கொடுத்துட்டான், உங்களை கொல்ல இயலாதுன்னு. அப்ப கொல்ல இயலாத வெளியே அனுப்பனு, நான் பேச தெரியாதுங்க அனுப்பியிருப்பான். பேச தெரியாதுங்கிறதுக்கு அனுப்புறதா இருந்தா அந்த நிமிஷம் வரைக்கும் தான் அவருக்கு பேச தெரியாது. இப்ப பேச தெரியும். இப்ப என்ன தெரியும்? பேச தெரியும் அல்லாஹ் சொல்றான். அவனுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றிட்டேன். அதனால இதை நம்ம இந்த பிரார்த்தனைகளை அரபிலேயே மனப்பாடம் பண்ணி சொன்னாலும் சரி, அல்லது அரபி தெரியாதவங்க Tamil லேயே என் இதயத்தை விரிவாக்கு, என் காரியத்தை எளிதாக்கு, ரொம்ப அழகான சிம்பிளான வார்த்தை தான். இறைவா என் இதயத்தை விரிவாக்கு, என் காரியத்தை எளிதாக்கு, என் நாவின் சிக்கலை அவிழ்த்து விடு, என் சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த கருத்துப்பட இதை வந்து பிரார்த்தனை செய்கிறதுங்கிறதையும் நம்ம என்ன செய்யணும், விளங்கிக்கிறணும். இது வரைக்கும் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சம்பவம். அதுக்கப்புறம் வந்து இதே விஷயத்தை இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்லி காட்டுறான். இந்த மூசா நபிக்கு அல்லாஹ்வுக்கு நடந்த உரையாடல் வந்து 20வது 28லயும் பார்த்தோம், 20வது அத்தியாயத்திலையும் பார்க்கிறோம், 27வது அத்தியாயத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். 7, 8, 9, 10, 11, 12, 5 அத்தியாயம் 5 வசனங்கள்ல 27ல 7, 8, 9, 10, 11, 12 வரைக்கும் உள்ள வசனங்கள்ல இது கால மூசா அலி அஹ்லி, மூசா அலைஹிஸ்ஸலாம் தம்முடைய இறைவனிடத்திலே சொன்னார்கள், இன்னி ஆனஸ்து நாரன், நான் ஒரு நெருப்பை காண்கிறேன். ஆத்திக்கும் மின்ஹா பி கபரின் அவ் ஆத்திக்கும் பி சிஹாபின் கபசின் லஅல்லக்கும் தஸ்தலூன், நான் ஒரு செய்தியை அறிந்து வருகிறேன் அல்லது தீப்பந்தத்தோடு வருகிறேன், உங்களுக்கு குளிர் காய்வதற்கு உதவும் என்று சொன்னாரு. ஃபலம்மா ஜாஹா நூதிய அன் பூரிக்க மன் ஃபின் நார் வமன் ஹவுலஹா, அந்த இடத்திற்கு வந்த உடனே நூதிய அறிவிக்கப்பட்டது, பூரிக்க மண் பின்னார் ஒமன் ஹவுலஹா, நெருப்பிலே யார் இருக்கிறானோ அவனும் அதை சுற்றி இருப்பவர்களும் பாக்கியம் செய்யப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் வருது. நெருப்பில் இருப்பவர்களும் அதை சுற்றி